வெங்காய மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு சப்பாத்தி தோசை தொட்டு சாப்பிட்டு இருப்பீங்க. இது போல் வெங்காயம் போட்டு நல்லா கைப்பிடி நிறைய வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சு செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுன்னா முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு பத்து சோம்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. நல்லா கைப்பிடி நிறைய வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு எண்ணுக்கு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பெரிய சைஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொச்சிருச்சு. கொஞ்சம் வறுத்த கடலையை பொடியாக்கி அரைச்சி வச்சுன்னு இருக்கிறோம். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறோம். இது போல் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி செஞ்சு பூரிக்கு சப்பாத்திக்கு சாப்பிட்டு பாருங்கள். தோசை கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க இது. கொஞ்சமாக கொத்தமல்லி அரைச்சி வச்சுன்னு இருக்கிறோம், கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். தவா சூடேறிச்சு. தேய்ச்சி வச்ச சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம். சப்பாத்தி செஞ்சுங்க. நம்ம வச்ச வெங்காய மசாலா சப்பாத்தி ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
சுட சுட சப்பாத்தி வெங்காய மசாலா தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் காய் எதுவும் இல்லாத சமயத்தில் உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறத பற்றி இது போல் வெங்காயம் கட் பண்ணி நல்லா நீள வாக்கில் பெரிய வெங்காயங்க போட்டு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.